உபதி தட்டு கொண்டாடா. இந்த விபூதியை கொஞ்சம் மந்திரிச்சு கொடுங்க.
மந்திரிக்கிறதா? எனக்கு ஒண்ணுமே புரியலைங்களே
என்கிட்டயும் ஒரு அழகான பொண்ணு இருக்கியா, அதுக்கும் பணக்கார வீட்டு மாப்பிள்ளைய தேடுறேன், கிடைக்கல. பெரிய வீட்டு மனுஷன் பசங்களை மயக்கிறதுக்கும் பொண்ணுக்கு என்ன மந்திரம் சொல்லி கொடுத்தியோ அதே மந்திரத்தை இந்த விபூதியில ஊது.
ஐயா.
அப்பா அப்பா, நீங்க ரொம்ப அக்கிரமம் பண்றீங்க.
போடா போடா போடா.
ஐயா,
என்னய்யா ஐயா
என் மகளுடைய வாழ்க்கை உங்க கையில இருக்கு ஐயா.
வாழணுமில்ல உமா?
ஆமா,
இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொண்டு வந்து என் கையில கொடு, வாழ விடுறேன்.
இருபத்தையாயிரம் ரூபாய் இல்லையா ஐயா? இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு நான் எங்க போவேன் ஐயா?
நான் என்ன
நீங்க கைவிட்டுட்டா என் மானமே போயிடும் ஐயா.
உனக்கு என்னையா மானம்? காசு இல்லாத ஆளுக்கு மானமாவது.
ஐயா,
இந்த ஐயா என்னய்யா, உனக்கு இந்த மாப்பிள்ளை இல்லைன்னா ஊரெல்லாம் மாப்பிள்ளை. போய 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 போய.
ஆள்கொண்டா பிள்ளை. பார்வதி, பார்வதி, மீனா,
அப்பா, என்னப்பா ஆச்சு? முதலாளி பணம் கொடுத்துட்டாரா?
இந்தம்மா இருபத்தையாயிரம் ரூபாய். இதை கொண்டு போய் அந்த ஆட்கொண்டாங்கிட்ட கொடுத்து இப்ப என்னையா சொல்றேன்னு கேட்க போறேன்.
அக்கா, நீ வாழ போற, பெரிய வீட்டு மருமகளா வாழ போற. நீ அதிர்ஷ்டக்காரி அக்கா, அதிர்ஷ்டக்காரி,
அவளை விட நீதாம்மா அதிர்ஷ்டக்காரி. நம்ம குடும்பத்துக்கே ஒளி வீசும் விளக்கு நீ. இந்த ஏழை அப்பா மனசுல சந்தோஷத்தை மழையா பெஞ்ச மகளம்மா நீ.
அதிர்ஷ்டக்காரியா? என்னப்பா சொல்றீங்க?
ஆமாம்மா, அதிர்ஷ்டக்காரி மட்டுமல்ல, இனிமே நீ எனக்கு எஜமானி அம்மா கூட அம்மா.
அப்படின்னா
ஒண்ணும் இல்லம்மா, நம்ம முதலாளி தியாகராஜன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். நான் சரின்னுட்டேன். ஆனா உன் சம்மதம் தெரியாம அவர் ஒத்துக்க மாட்டேங்கிறார்.
என்னையா என்னைய முதலாளி கல்யாணம் செஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறாரு. என்னையாப்பா?
என்னம்மா இது, ஏழு முத்தைய மகளா பிறந்தாலும் அழகுல உன்னை விட யாரம்மா சிறந்தவங்க இருக்காங்க. வாசல்ல முதலாளி மேனேஜர் காத்துக்கிட்டு இருக்காரு, உனக்கு சம்மதம் தான் சொல்லட்டுமா?
எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
மீனா, என்னம்மா இது, சந்தோஷப்பட வேண்டிய நேரத்தில் இப்படி வருத்தப்படுற? அம்மா, பணத்துக்கு ஆசைப்பட்டு அவருக்கு உன்னை நான் கல்யாணம் பண்ணி கொடுக்க விரும்பல அம்மா. அவர் ரொம்ப நல்லவர், நம்ம குடும்ப கௌரவத்தையே காப்பாத்தினவர். அதுக்காகவாவது நாம் அவருக்கு இந்த கைமாறு செய்யத்தாமா வேணும்.
மீனா, நீ முதலாளிய மணக்க மறுத்தால் உன் சகோதரியின் கதி என்ன ஆகும் தெரியுமா?
மீனா, நான் என்னம்மா சொல்லி அனுப்புறது?
அக்கா வாழ வேண்டும், அக்கா வாழ வேண்டும், அக்கா வேண்டும்.
உங்க இஷ்டப்படியே செய்யுங்கப்பா, உங்க இஷ்டப்படியே செய்யுங்க.
சரி மீனா, ரொம்ப சந்தோஷம், நான் வரேன்.
மீனா, எனக்காக இந்த தியாகத்தை செய்ய வேண்டாமா? நான் அப்பாகிட்ட உண்மையை சொல்றேன். வேண்டாக்கா, வேண்டாம். எனக்கு இந்த கல்யாணத்துல பூர்ண சம்மதம். உண்மையாவா? ஆமா அக்கா. முதலாளி எந்த விதத்தில் குறைந்தவர்? அவருக்கு அழகு இல்லையா, பணம் இல்லையா? நான் உனக்காகவோ யாருக்காகவோ எந்தவித தியாகமும் செய்யவில்லை. நான் பெரிய வீட்டு மகாராணியாக போகிறேன். எனக்கு என்ன குறை? அப்படின்னு உன் காதல்? காதல் அது அரியா பருவத்தின் கனவு.
இந்தாங்க, நீங்க கேட்டபடியே இருபத்தையாயிரம் ரூபாய் கொண்டு வந்திருக்கேன்.
முத்தியா பிள்ளைவாள், நாணயத்துல ஒரு இன்ச்சு கூட தவற மாட்டீங்க. போயிட்டு வர்றீங்களா?
போயிட்டு வர்றதா? என்னங்க இது, என் மகளை எப்பங்க கூட்டிட்டு வர்றது?
மகள எங்க கூட்டியாருது? கதையை மாத்துறியா?
ஐயா, இருபத்தையாயிரம் ரூபாய் பணத்தையும் வாங்கிட்டு என்னை ஏமாத்துறீங்களா ஐயா?
ம், நான் ஏமாத்தினா? நீ ஏமாத்தின, உன் பொண்ணு ஏமாத்தினா, அதுக்கு இது ஃபைன்.
ஐயா ஐயா, இது அக்கிரமம் ஐயா. இது
எது அக்கிரமா? எது அக்கிரமா?
இது நியாயமா ஐயா உங்களுக்கு?
நியாயத்தை என்கிட்ட பேசுறியா?
ஐயா ஐயா, முதலாளி பாருங்க முதலாளி, பணத்தையும் வாங்கிட்டு என் பொண்ணை ஏத்துக்க மறுக்கிறாரு.
போய்
மிஸ்டர் பிள்ளை, நீங்க இப்படி செய்வீங்கன்னு எனக்கு தெரியும். நான் எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன். ஒரே வார்த்தை, பார்வதிய உங்க மருமகளா ஏத்துக்க போறீங்களா இல்லையா?
ஏத்துக்காட்டி என்ன?
எனக்கு சொந்தமான காடுகள்ல ஆயிரம் ஏக்கரா உங்க மேற்பார்வையில இருக்குல்ல, அதுல உள்ள மரங்களை எல்லாம் எனக்கு தெரியாம திருட்டுத்தனமா வெட்டி வித்துட்டு அந்த பழிய முத்தையா பிள்ளை தலைமையில சுமத்துறீங்கல்ல.
இதெல்லாம் அவர்கிட்ட சொன்னியா?
இதெல்லாம் எனக்கு தெரிஞ்சிருந்தும் நான் போலீஸ்க்கு ரிப்போர்ட் பண்ணாம இருந்தேன்ல. ஜாக்கிரதை,
தம்பி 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 தம்பி, நீ என்ன சொன்னாலும் அதை போல ஆடுறேன் தம்பி.
கவலைப்படாதீங்க மிஸ்டர் பிள்ளை. அந்த ஆயிரம் ஏக்கரா பூமியையும் நான் பார்வதிக்கே சீதனமா கொடுக்க போறேன்.
சம்மந்தி சம்மந்தி ஆயிட்டேன் ஐயா, சம்மந்தி ஆயிட்டேன். வா, ஜாலியா குடிப்போம் காபிய. வா வா வா.
நான் இப்ப எப்படி சொன்னனோ அப்படியே வந்து சொல்லணும். ஏதாவது உளறிப்படாதே. கச்சிதமா சொல்றேங்க. வாங்கி வாங்கி. போ, போ.
ஏண்டா ஓவரா தின்னுட்டியா தலையா தூங்குற?
இல்லப்பா, உங்களுக்கு வர்ற ஆபத்தை தடுக்கிறதுக்காக நான் தலைகீழா இருந்து தவம் செய்யறேன்.
எனக்கு வர்ற ஆபத்தை நான் தடுத்துக்க வேண்டாம். எழுந்துடுறேன்.
எழுந்துற எழுந்துற.
ஐயா அப்பா, உங்க ஜாதகத்தை கொண்டு போய் ஒரு ஜோசியர்கிட்ட காமிச்சேன். அவர் உங்களை பத்தி சொன்னதுல இருந்து எனக்கு ஒரே பயமா இருக்கப்பா.
என்ன புழுகுனா?
அவன் புழுகலப்பா. அடுத்த பௌர்ணமி அன்னைக்கு ஒரு கரடியினால உங்களுக்கு ஒரு பெரிய கண்டம் இருக்கிறதா சொல்லியிருக்கான்
அப்படின்னு கரடி விட்டானா?
அவன் கரடி விடலப்பா.
எஸ்டேட் ரெஸ்ட் ஹவுஸ்ல ஒரு கரடி புகுந்து உங்க போட்டோ எல்லாம் கிழிச்சு அடிச்சிருச்சுங்க. எசமா பாத்தீங்களா? பாருங்கப்பா, பாருங்க.
அட ஓடா ஓடா முட்டாளுகளா, கரடி ரெஸ்ட் ஹவுஸ்ல வருதான், காபி சாப்பிட்டு என் போட்டோவை என்லார்ஜ்மெண்ட் பண்ணிட்டான்.
டெய்லி தாம் தாம்
பேப்பர்ல படிச்சுட்டு வந்து சொல்றிய.
இல்லைங்க, இந்த ரெண்டு கண்ணாலையும் பார்த்தேனுங்க. இப்ப நினைச்சா எனக்கு பயமா இருக்குங்க.
ஏன்டா சுடல?
அது எப்போ வருது எப்ப போகுதுன்னு தெரியலங்க. மாய கரடியா இருக்குங்க.
நீ மாயமா ஒளிஞ்சுக்கிட்டு இருந்து அதை சுடணும். போ.
சரிங்க
போடா.
அப்பா அப்பா, அந்த ஜோசியம் சொன்னதெல்லாம் பலிச்சு போகும் போல இருக்கேப்பா. பௌர்ணமிக்கு முன்னாலேயே வந்து உங்க போட்டோவை கிழிச்சிருக்கு. இன்னும் அந்த பௌர்ணமி அன்னைக்கு அந்த கரடி உங்களை என்னதான் செய்ய போதோ?
ஐயோ ஐயோ, பௌர்ணமிக்கு கரடி வரட்டும், கரடி குருமா வைக்கிறேன்டா.
என்ன குருமாவா?
சாப்பிடு.
யாரா?
கரடி கரடி அம்மாவன் சொன்னது.
நான் வெறும் கரடி இல்லை, உன் பாவத்தின் உருவம். காவியை கொடு, உனக்கு பாவம் நிப்பு தேடப் போகிறேன்.
ஓஹோ, படத்து பேரை சொல்லி சாவி கேக்குறேன். ஐயோ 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 ஐயோ, பணம் பூரா போச்சே. ஐயோ, என் பணம் பூரா போச்சே. ஐயோ, கரடி தூக்கிட்டு போயிடுச்சு. நான் என்ன செய்வேன்? ஒரு நல்ல காரியத்துக்கு பணம் போயிருந்தாலும் பரவாயில்ல.
நான் பெங்களூரு போய் ரேஷனை விட்டும் பரவாயில்ல, சீட்டாடி ஜாலியா பணம் போயிருந்தாலும் பரவாயில்ல.
ஆட்கொண்டானுக்கு ஆட்கொண்டானுக்கு ஆட்கொண்டானுக்கு. ஏய் இந்தாங்க பணம் எல்லாம் எடுத்துங்க சொல்றேன், நல்லா தாராளமா எடுத்துங்க. எங்க அப்பா செஞ்ச பாவம் எல்லாம் தொலைணும்னு கடவுளை நல்லா வேண்டிக்குங்க. எல்லாரும் ஜெய கொடுங்க. ஆட்கொண்டானுக்கு ஆட்கொண்டானுக்கு ஆட்கொண்டானுக்கு.
ஓடுங்க, கொண்டுடுவேன், ஓடுங்க, கொண்டுடுவேன், கொண்டுடுவேன். ஏண்டாடே, எவ்வளவு கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச பணம்டா, சுண்டல் கொடுக்குறேன்னு சொன்னியடா, கோவில்ல கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டிய பாவிய வயிறு எரிதேடா.
அப்பா அப்பா அப்பா, இப்ப அவங்க முகத்தெல்லாம் பாருங்கப்பா, எவ்வளவு சந்தோஷமா சிரிச்ச முகத்தோட இருக்காங்க. உங்க பாவமெல்லாம் தொலைணும்னு தானேப்பா பணத்தை வாரியா இருக்கு.
பாவம் என் பாவம் தோலை இருக்க புண்ணியம் செஞ்சவனுக்கு கொடுத்தாலும் பிரயோஜனம் உண்டு. பாவாத்மாக்களுக்கே கொடுக்குறியே.
ஓடு, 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 நீ ஓடுடா.
அப்பா அப்பா அப்பா, நீங்களும் தான்.
ஓடாத, ஓடு.